இது Bony நியூஸின் இன்றைய பிரதான செய்திகள். செய்திகளை வாசிக்கும் நான் கனிஷ்கா குணபாலன். முதலில் தலைப்புச் செய்திகள். சுவிட்சர்லாந்தின் சில நகரங்கள் மற்றும் வங்கிகள் சைபர் தாக்குதலுக்குள்ளாகியுள்ள சம்பவம். தாக்குதலுக்கு பொறுப்பேற்ற ரஷ்ய குழு. ரீசன்பர்க் பகுதியில் கார் கட்டுப்பாட்டை இழந்ததால் ஏற்பட்ட கோர விபத்து. அறுபத்தி இரண்டு வயதான நபர் பலத்த காயங்களுடன் மருத்துவமனையில் அனுமதி. கத்தோலிக்க திருச்சபையில் பாலியல் துஷ்பிரயோகம் தொடர்பில் சூரிச் பல்கலைக்கழகம் வெளியிட்ட அறிக்கை. ஸ்டெயின்மவுர் இசட் பகுதியில் அடுக்குமாடி குடியிருப்பில் தீ விபத்து. அறுபத்தி எட்டு வயதான நபர் தீக்கிரையான குடியிருப்பின் பால்கனியின் வழியாக தப்பிய சம்பவம். லாசன்னே மாலி பகுதியில் கொலை முயற்சி. வன்முறை சம்பவத்தில் மூவர் காயம், ஒருவர் கைது. தொடர்வன விரிவான செய்திகள்.
இன்றைய செய்திகளுக்கு பிரதான அனுசரணை வழங்குபவர்கள் பாடூகா டாக்ஸ் கான்சல்டிங். சுவிட்சர்லாந்திலும் உலகளாவிய ரீதியில் தனிநபர்களுக்கும் சிறிய மற்றும் நடுத்தர நிறுவனங்களுக்கு பினான்சியல் மற்றும் அக்கவுண்டிங் சேவைகளின் மூலம் முழுமையான மற்றும் நம்பகத்தன்மையான நிதி தீர்வுகளை வழங்குகிறோம். எங்கள் சேவைகளில் accounting, taxation, H R solutions, payroll, controlling, reporting மற்றும் இன்டரீம் பைனான்சியல் மேனேஜ்மெண்ட் ஆகியவை உள்ளது. எங்கள் மார்க்கெட் அனுபவத்துடன் கூடிய புதுமையான அணுகுமுறைகள் மூலம் உங்கள் பிசினஸின் நிதித்துறையில் வழிகாட்டியாக செயல்படுகிறோம். உங்கள் பிசினஸ் இன் நிதி எதிர்காலத்தை வடிவமைக்க இன்றே எங்களுடன் இணைந்திடுங்கள். பாடூகா டாக்ஸ் கன்சல்டிங், உங்கள் நிதி முன்னேற்றத்துக்கான முழுமையான தீர்வு. இன்றைய தொழில்நுட்ப வளர்ச்சிக்கு ஏற்ப உங்கள் வியாபாரத்தை மேம்படுத்த நினைக்கிறீர்களா? அனைத்து விதமான நிறுவனங்களுக்கும் தனிப்பட்ட வெப்சைட், ஆப் உருவாக்கம், cash register system, billing system மற்றும் ஆன்லைன் ஷாப்பிங்கான ஆப் அண்ட் வெப்சைட் என எல்லாவற்றையும் படுகா நிபுணர்கள் மூலம் உயர்தரத்திலும் மலிவான விலையிலும் நம்பிக்கையுடன் செய்து கொடுக்கிறார்கள். சுவிஸில் இது போன்ற பல்வேறு வாடிக்கையாளர்களுக்கு தொழில்நுட்ப அடிப்படையிலான வெற்றிகரமான திட்டங்களை நிறைவேற்றி வியாபார வளர்ச்சியை உருவாக்கி வரும் பாடுகா சாஃப்ட்வேர் சொல்யூஷனை இன்றே திரையில் உள்ள நம்பர் மூலம் தொடர்பு கொள்ளுங்கள்.
சுவிட்சர்லாந்தின் சில நகரங்கள் மற்றும் வங்கிகளின் வலைத்தளங்களில் சைபர் தாக்குதல் நடந்துள்ளது. இதற்கு பின்னணியில் ரஷ்ய ஹேக்கர்கள் இருப்பதாக கருதப்படுகிறது. இது குறித்து சைபர் பாதுகாப்பு அலுவலகம் தெரிவிக்கையில், ஹேக்கர்கள் தங்கள் சக்தியை ஆன்லைனில் வெளிப்படுத்தவும் கவனத்தை ஈர்க்கவும் விரும்புவதால் இவ்வாறு சைபர் தாக்குதல்களை மேற்கொள்ளுகிறார்கள் என சைபர் பாதுகாப்பு அலுவலகம் தெரிவித்துள்ளனர். மேலும் இந்த தாக்குதல்களுக்கு ரஷ்ய ஹேக்கர் குழுவான நோ நேம் பொறுப்பு ஏற்றுள்ளது. அவர்கள் டிஸ்ட்ரிபியூட்டட் டினையல் ஆஃப் சர்வீஸ் என அழைக்கப்படும் சைபர் தாக்குதல்களை மேற்கொண்டதாக கூறப்படுகிறது. இந்த தாக்குதல்களில் சூரிச் மற்றும் வவுட், மேலும் லூசர்னின் அட்லிகன்ஸ்வில், கிரியன்ஸ், எபிகோன் நகரங்கள் பாதிக்கப்பட்டன.
இந்த தாக்குதல்கள் வலைத்தளங்கள் மற்றும் பயன்பாடுகளை பல கோரிக்கைகளுடன் நிரப்பி அவற்றை இயங்காதபடி செய்யும் தாக்குதல்களாகும். அதனால் பாதிக்கப்பட்ட வலைத்தளங்களை அணுகுவது சிரமமாகும். எனினும் இந்த தாக்குதல்களின் போது எந்தவொரு தரவுகளும் திருடப்படவில்லை என்பதை அதிகாரிகள் உறுதிப்படுத்தினர். மேலும் இந்த குழு கடந்த ஜூன் மாதத்தில் சுவிட்சர்லாந்தின் பல அரசாங்க வலைத்தளங்களையும் முடக்கிய குழுவின் பின்புலம் காணப்படுவதாக அதிகாரிகள் கூறியுள்ளனர். ரீசன்பர்க் எஸ்ஜி பகுதியில் நடந்த ஒரு விபத்தில் அறுபத்திரண்டு வயதான நபர் ஒருவர் பலத்த காயங்களுடன் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இருபத்தி எட்டு வயதை உடைய ஒரு தாய் தனது இரண்டு குழந்தைகளுடன் ரைகன்பர்க் நோக்கி காரில் பயணித்துக் கொண்டிருந்த வேளையில் கட்டுப்பாட்டை இழந்து பாதையில் எதிர் திசையில் வந்த வாகனத்தின் மீது வேகமாக மோதியுள்ளார். இச்சம்பவத்தால் எதிர் திசையில் வந்த வாகனத்தில் இருந்த அறுபத்திரண்டு வயதானவர் விபத்துக்குள்ளாகி அவரது வாகனத்தினுள் சிக்கிக் கொண்டார். பின்னர் தீயணைப்புத் துறையின் உதவியுடன் குறித்த நபர் மீட்கப்பட்டு அவசர சேவைகள் வரவழைக்கப்பட்டு முதலுதவிக்குப் பின்னர் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டார். இதில் விபத்தை ஏற்படுத்திய காரில் பயணித்த தாய் மற்றும் குழந்தைகளுக்கு பெரிதான பாதிப்புகள் எதுவும் ஏற்படவில்லை. மீட்பு மற்றும் துப்புரவு பணிகளுக்காக பென்க்னர் சிராச பாதை இரண்டு மணி நேரம் மூடப்பட்டிருந்தது குறிப்பிடத்தக்கது. இந்த விபத்தில் இரு வாகனங்களும் பெருமளவில் சேதமடைந்தன. விபத்தில் மீட்பு பணிக்காக போலீசார், தீயணைப்பு படை, அவசர சேவைகள் பிரிவுகள் மற்றும் பிற தொண்டு சேவைகள் ஆகியன சேவைகளில் ஈடுபட்டன என்பது குறிப்பிடத்தக்கது. கத்தோலிக்க திருச்சபையில் பாலியல் துஷ்பிரயோகம் தொடர்பான புதிய தகவல்கள் தற்போது வெளிவந்துள்ளது. இரண்டாயிரத்து இருபத்து மூன்றில் சூரிச் பல்கலைக்கழகத்தால் வெளியிடப்பட்ட ஆய்வின் பின்னர் பாசலில் செயல்படும் சுயாதீன பாலியல் துஷ்பிரயோகம் புகார் சேவைக்கு நூற்று நாற்பத்து ஒன்று புகார்கள் வந்துள்ளன. இந்த புகார்கள் பெரும்பாலும் கடந்த காலங்களில் நடந்த சம்பவங்களை குறிக்கின்றன. மேலும் அவற்றில் பெரும்பாலானவை சட்ட நடவடிக்கைகளுக்கான காலவரம்பை கடந்துவிட்டன. இதுவரை நூற்று இருபத்து ஆறு வழக்குகளை சட்ட நிறுவனம் ஆய்வு செய்துள்ளது. மேலும் தொன்னூற்று மூன்று வழக்குகளில் பிஷப் பெலிக்ஸ்க்கு பரிந்துரைகள் அளிக்கப்பட்டுள்ளன. தற்போதைய நிலவரப்படி அறுபது வழக்குகள் தொடர்ந்து விசாரணையில் உள்ளன. எண்பது வழக்குகள் முடிவுக்கு வந்துள்ளன. காணக்கூடிய சில புகார்கள் கிரிமினல் அதிகாரிகளால் பரிசீலிக்கப்படுகின்றன. மேலும் இருபத்தி ஏழு இழப்பீட்டு கோரிக்கைகள் சுவிஸ் ஆயர்கள் மாநாட்டு இழப்பீட்டு ஆணையத்தால் ஏற்றுக்கொள்ளப்பட்டுள்ளன. இதில் மூன்று தொடக்க விசாரணைகள் முடிக்கப்பட்டு இன்னும் சில விசாரணைகள் நடந்து வருகின்றன. சோலோதுர்னை மையமாகக் கொண்ட பாசல் மறைமாவட்டம் சுவிட்சர்லாந்தின் மிகப்பெரிய ஆயராக இருந்தாலும் இது கடந்த சில தசாப்தங்களில் பல குற்றச்சாட்டுகளுக்கு மையமாக இருந்து வந்துள்ளது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பதுகளில் இருந்து கத்தோலிக்க திருச்சபையில் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட பாலியல் துஷ்பிரயோக வழக்குகள் நிகழ்ந்துள்ளதாக சூரிச் பல்கலைக்கழக ஆய்வில் தற்போது கூறப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்து இருபத்தி ஏழில் இதுபோன்ற மற்றொரு ஆய்வு வெளியிடப்பட உள்ளது. இது மேலும் தகவல்களை வெளிச்சத்திற்கு கொண்டு வரலாம் என தெரிவிக்கப்படுகிறது.
ஸ்டெயின்மாவுர் இசட் என்ற பகுதியில் ஏற்பட்ட தீ விபத்தில் ஒரு அறுபத்தி எட்டு வயதான நபர் தனது பால்கனியின் வழியாக தப்பிக்க நேர்ந்தது பரபரப்பை ஏற்படுத்தியது. பின்னர் அறுபத்தி எட்டு வயதான நபர் காயங்களுடன் மீட்புக் குழுவால் வெளியேற்றப்பட்டார். மேலும் குறித்த அடுக்குமாடி குடியிருப்பில் பலருக்கும் வெளியேற வேண்டிய நிலை ஏற்பட்டது. அதே சமயம் தீயணைப்பு படையும் மீட்புக் குழுவும் விரைவாக செயலில் ஈடுபட்டனர். சம்பவம் மாலை நான்கு முப்பது மணியளவில் சூரிச் பாதுகாப்பு மற்றும் மீட்பு மையத்திற்கு தகவல் கிடைத்ததுடன் ஆரம்பமானது. மீட்புக் குழுவினர் சுமார் பத்து குடியிருப்பாளர்களை வெளியேற உதவியதோடு தீயில் சிக்கியிருந்த அந்த நபரை தீயணைப்பு வீரர்கள் பாதுகாப்பாக மீட்டனர். தீயின் காரணமாக அவர் பலத்த காயங்களுடன் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டார். மேலும் ஒரு துணை மருத்துவரும் புகையால் பாதிக்கப்பட்டார். தீ விபத்துக்கான காரணம் தொடர்பான விசாரணைகள் தொடரும் நிலையில் இந்த சம்பவத்தில் பல்லாயிரக்கணக்கான பிராங்குகள் அளவிலான பொருட்சேதம் ஏற்பட்டது. பாதிக்கப்பட்ட குடியிருப்பில் தற்போது வசிக்க முடியாத நிலை உருவாகியிருக்கிறது. ஆனால் பிற குடியிருப்பாளர்கள் தங்கள் வீடுகளுக்கு திரும்ப அனுமதிக்கப்பட்டனர். இந்த சம்பவத்தின் போது தீயணைப்பு படை, ஆம்புலன்ஸ் சேவை, அவசர மருத்துவர் மற்றும் பாதுகாப்பு இயக்குநர் ஆகியோர் ஒருங்கிணைந்து பணியாற்றினர். லாச்சன்னே மாலி பகுதியில் நடைபெற்ற தாக்குதலில் மூன்று பேர் காயமடைந்தனர். ஒரு பெண்ணை அவரது கூட்டாளியால் கொலை செய்ய முயன்றதாக சந்தேகிக்கப்படுகிறது. கெமின்டீலா பிரேரியில் நடந்த குறித்த வன்முறை சண்டையிலும் துப்பாக்கிச் சூட்டிலும் பலத்த காயமடைந்த நாற்பது வயது சூவிஸ் பெண் வயிற்றில் கத்தி குத்துக்களுடன் ஆபத்தான நிலையில் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டார். ஐம்பது வயதான ஸ்பெயின் நாட்டு நபரும் நாற்பத்தைந்து வயதான சுவிஸ் நபரும் காயமடைந்தனர். அவர்களுக்கும் சிகிச்சை அளிக்கப்பட்டு உயிருக்கு ஆபத்து இல்லை என்று உறுதிப்படுத்தப்பட்டது. அவர்கள் தாக்குதலின் போது பெண்ணை காப்பாற்ற முயற்சித்தனர். மேலும் சந்தேக நபராக அடையாளம் காணப்பட்டவர் ஐம்பத்து மூன்று வயதான சுவிஸ் நபர் சம்பவ இடத்திலிருந்து சைக்கிளில் தப்பிச் சென்றார். போலீசார் பிரில்லி பகுதியில் அவரை விரைவாக கைது செய்தனர். சுமார் நாற்பது போலீஸ் அதிகாரிகள் இந்த நடவடிக்கையில் ஈடுபட்டனர். தாக்குதலின் காரணம் குறித்து விசாரணை தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. நீங்கள் இதுவரை கேட்டது Bony நியூஸின் இன்றைய பிரதான செய்திகள். மேலும் இதுபோன்ற செய்திகளை தொடர்ச்சியாக அறிந்து கொள்ள Bony நியூஸுடன் இணைத்திருங்கள். வணக்கம், Bony ஆப்புக்கு வரவேற்கின்றோம். உலகம் முழுவதும் உள்ள தமிழர்களை இணைக்கும் ஒரு தமிழர் தளம். உங்களுக்கு அருகில் நடைபெறும் கலாச்சார நிகழ்வுகளை காணவும், உலகெங்கிலும் உள்ள தமிழ் மக்களுடன் உங்கள் நெட்வொர்க்கை விரிவாக்கவும், தமிழ் கலாச்சாரத்தின் பரந்த மரபுகளை அறிந்து கொள்வதுடன் செய்திகள், அருகிலுள்ள வியாபார நிலையங்கள், நாணய மாற்று வீதங்கள் மற்றும் உலகம் முழுவதும் உள்ள தமிழர்களை ஒன்றிணைக்கும் வகையில் பல்வேறு அம்சங்கள் உள்ளன. இது நமது அற்புதமான வரலாற்றையும் கலாச்சாரத்தையும் கொண்டாட ஒரு இனிமையான இடமாக இருக்கும். இப்போதே Bony ஆப்பை பிளே ஸ்டோர் அல்லது அப் ஸ்டோரில் டவுன்லோட் செய்யுங்கள்.